வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ நெல் பயிரிடுதலை பற்றி தாங்க பார்க்குறோம். இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்குது. சீனா நெல் பயிரிடுதலில் வந்து முதல் இடத்துல இருக்குது. நம்ம இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆறாவது இடத்துலையும் மேற்கு வங்கம் முதல் இடத்துலையும் இருக்குது. நம்ம எல்லா இடத்துலையும் விடுங்க, நம்ம டெல்டா மாவட்டங்களில் பயிரிடுறாங்க, ஓகே. நம்ம தருமபுரியில் பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் தான் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க, நெல்லையும் பயிரிடுறாங்க. எங்கள் சைடு கொஞ்சம் நெல் பயிரிட சிரமமாக தான் இருக்குது, இருந்தாலும் நாங்கள் பயிரிடுறோம். எப்படி பயிரிடுறோன்னா, நாங்கள் ஒரு நைட்டு வந்து நெல்லை ஊற வச்சு எடுத்துப்போம். அடுத்த நாள் நாற்று விடுறதுக்கான இடத்த நல்லா சேறு கலக்கிட்டு இயற்கையையும் எங்கள் குலதெய்வத்தையும் வேண்டி நாங்கள் அந்த நாற்றை வந்து விட ஆரம்பிப்போம். நெல்மணிகளெல்லாம் விட்டுட்டு நாற்று வளர்ந்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயலை தயார் செய்வோம். நாற்று நடுறதுக்கான வயலை தயார் செய்வோம். அது எப்படின்னா இயற்கை முறையில் தான் தயார் செய்வோம். இலை தழை அப்புறம் மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணத்தெல்லாம் போட்டு ஒரு வாரம் நல்லா அழுக விட்டு இயற்கை முறையில் சேறு கலக்கி நிறைய தண்ணீர் விட்டு அப்புறம் தாங்க நெல் பயிரிட ஆரம்பிப்போம். அது வளர்ந்து வந்த அப்புறம் ஒரு மாதம் கழித்து பயிர் ஓரளவுக்கு வளர்ந்து வந்த அப்புறம் களை பறிக்க ஆரம்பிப்போங்க. நல்லா களை பறிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து பூ பூக்கும். அந்த பூ பூக்கும் போது பார்த்திங்கன்னா பூச்சிங்க தொல்லை அதிகமாக இருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுறது, பூச்சிக்கு மருந்து அடித்து தான் ஆகணும். பூச்சியெல்லாம் மருந்து அடித்து விரட்டிட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் கம்மி தாங்க. அப்பப்போ மழை இல்லாமல் போயிடும். வறட்சி எல்லாத்தையுமே தாங்கி தான் நாங்கள் வந்து நெல் மணிகளை விளையிடுறோம். அது கூட அது மட்டும் இல்லைங்க, இங்கே எங்கள் ஊரில் மயில் தொல்லை அதிகமாக இருக்குது. மயில்கிட்டருந்தும் காப்பாற்றணும். பாம்புங்க அதிகம். சார பாம்புங்க வந்து நெல் பயிரெல்லாம் கடித்து விட்டுடும், அதுங்கக்கிட்டேருந்து காப்பாற்றணும். எலியெல்லாம் வலை நோண்டி வைக்கும், நெல் மணிகளெல்லாம் திருடிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கிட்டேருந்து காப்பாற்றி தாங்க நாங்கள் நெல்லை பயிரிடுறோம். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்க நெல்லை பயிரிடுறோம். நீங்கள் சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணும் போதெல்லாம் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு விளை வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு யோசிப்போம். நாங்கள் ஃபஸ்ட்டு எப்படி சாமி கும்பிட்டு நெல் பயிரிட ஆரம்பித்தோமோ அதே மாதிரி நெல் அறுத்து அறுவடை பண்ணோடனே முதல்ல அரைச்சிட்டு வந்து சாமிக்கு தாங்க வச்சு கும்பிடுவோம். நன்றி சொல்லி அவங்களுக்கு கும்பிடுவோம். அதுக்கப்புறம் பொங்கல் டைமில் எங்களோட அரிசியில் தான் நெல் மாட்டுக்கு பொங்கல் வைப்போம். வச்சு சூரிய பொங்கல் வச்சு இயற்கையெல்லாம் வழிபடுவோங்க. எப்போயும் நம்ம வந்து இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையில் மனிதர்களின் ஆரோக்கியத்துக்கு நம்ம இயற்கை தாங்க உதவுது. நெல் மணிகளை பற்றி நம்ம ஆ மருதகாசி ஐயா ஒரு கவிதை சொல்லியிருப்பாங்கங்க. எனக்கு பிடிச்ச கவிதை உங்களுக்காக நான் சொல்கிறேன். நெத்தி வேர்வை சிந்தினோமை முத்து முத்தாக, அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக, பக்குவமாய் அறுத்து அதை கட்டுக்கட்டாக, அடித்து பதற நீக்கி குவிச்சு வைப்போம் முட்டு முட்டாக, வளர்ந்து விட்ட பருவப்பெண் போல் உனக்கு என்ன வெக்கமா, தலை வளைஞ்சு சும்மா பாக்கிறியே தரையின் பக்கமா, இது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வர காத்திருக்கும் நீ என் சொத்தம்மா. இந்த கவிதை படிக்கும் போதே உடம்பெல்லாம் சிலிர்க்குதுங்க. அவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. ஏன்னா எங்கள் வேர்வை சிந்தி நாங்கள் இப்படி தாங்க விளைவிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து தான் வந்திருப்பீங்க. விவசாயிகளுக்கு எப்போவுமே நன்றி தெரிவிப்போங்க. நன்றிங்க.